Hi and hello friends, welcome to Dhil Dhil kitchen. இன்றைக்கி பலாக்கொட்டையை எப்படி வேக வைக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். பலாக்கொட்டையை நல்லா நல்ல தண்ணியில் கழுவி எடுத்துக்கோங்க. ரெண்டு மூணு டைம் நல்லா கழுவி எடுத்ததுக்கப்புறம் குக்கர்லேயும் வேக வைக்கலாம், நம்ம வடைச்சட்டிலையும் வேக வைக்கலாம். ஸோ இன்றைக்கி நான் குக்கரில் தான் வேக வைக்க போகிறேன். ஸோ ஒரு குக்கரில் நம்ம எடுத்துருக்க பலாக்கொட்டையை மாற்றிக்கோங்க. இப்போ இந்த பலாக்கொட்டைக்கு மேலே வர்ற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றினதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு அது கொஞ்சமாக உப்பு சேர்த்து மூடி போட்டு மூணு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா மூணு விசில் விட்டு எடுத்துருக்கோம். பலாக்கொட்டையை எடுத்து பார்க்கலாம். இந்த மாதிரி பலாக்கொட்டை ஒவ்வொன்றும் விரிஞ்சு வந்திருக்கும், பார்த்திங்கனாவே தெரியும். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு ரெண்டு பலாக்கொட்டை எடுத்து கத்தி வச்சு வெட்டி பாருங்கள், அது வெந்திருக்கிறது நல்லாவே தெரியும். அப்படி வேகாமல் இருந்தது அப்படின்னா இன்னும் ஒரு விசில் கூட நீங்கள் வச்சுக்கோங்க. இதே மாதிரி வடைச்சட்டிலையோ இல்லை வேறு பாத்திரத்தில் வேக வைக்கும்போது சேம் மெத்தடில் வேக வச்சுக்கோங்க. அதாவது மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் போல் வேக வச்சுக்கோங்க. பத்து நிமிஷம் வேக வச்சுட்டு பலாக்கொட்டையை எடுத்து கட் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி வெந்திருக்கணும். இந்த மாதிரி வெந்துருச்சு அப்படின்னா பலாக்கொட்டை சாப்பிட ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ இது மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். யாருக்கெல்லாம் பலாக்கொட்டை ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.